வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
எண்ணூரில் கே கே ஆர் வடசென்னை தமிழர்களின் வீர சிலம்பம் கலைக்கூடத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா. சென்னை எண்ணூரில் செயல்பட்டு வரும் கே கே ஆர் வடசென்னை தமிழர்களின் வீர சிலம்பம் கலைக்கூடத்தின் சார்பாக இன்று பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை எண்ணூர் கத்திவாக்கம் மாநகராட்சி அரசினர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சிலம்பம் மாஸ்டர் கே கதிரவன் தலைமையில் சர்க்கரை பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழாவாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கே கே ஆர் வடசென்னை தமிழர்களின் சிலம்பம் கலைக்கூடத்தில் சிலம்பம் கற்கும் வீரர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்ட கயிறு இழுக்கும் போட்டி நடைபெற்றது. மேலும் கும்மி அடித்தும் டோலாக் வாசித்தும் தப்பாட்டம் ஆடியும் சிலம்பம் சுழற்றியும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை கவர்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ஸ்ரீ சரவணன் கலந்து கொண்டார். கே கே ஆர் வடசென்னை தமிழர்களின் சிலம்பம் கலைக்கூடத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் யோகாஸ்ரீ, அக்ஷயா, காவ்யா, சுகேனா, சஞ்சனா, ரோஹித், நித்தி, மௌனிஸ், பவின், பிரணவன், மித்ரன், விக்னேஷ் ஆகியோர் சிலம்பம் சுழற்றி காட்டினர். கே கே ஆர் சிலம்பம் கலைக்கூடத்தின் ஆசான் கே கதிரவன் சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். அதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினரும் கே கே ஆர் சிலம்பம் கலைக்கூடம் ஆசானுக்கும் மற்றும் அவரின் மகன்கள் கே கீர்த்திக் ரோசன் மற்றும் கே மித்ரனுக்கு பொன்னாடை போர்த்தினர். அந்த நிகழ்வை தொடர்ந்து தன்னுடைய குடும்பத்திற்கும் தன் கலைக்கூடத்திற்கும் தன் மகனுக்கும் உறுதியாக நின்று தங்களை கவனித்துக் கொள்ளும் தனது மனைவியை பெருமைப்படுத்தும் விதமாக கே கதிரவன் பார்வையாளர்கள் முன்னிலையில் மனைவி ராஜகுமாரிக்கு பொன்னாடை போர்த்தினார். இந்நிகழ்ச்சியின் இறுதியாக சிறப்பு விருந்தினர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.